கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நான்கு. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குறதும் இல்லை என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அந்த நாட்களிலே இஸ்ரவேல் மக்கள் எருசலேமுக்கு பிரயாணப்பட்டு அவர்கள் ஆலயத்திலே போய் தேவனுக்கான காணிக்கைகளை செலுத்தவும் பலியிடவும் போவார்கள். அவருடைய பிரயாணமானது மலை பிரதேசத்தில் மிகவும் பயம் நிறைந்த அந்த சூழ்நிலைகளில் அவர்கள் பிரயாணப்பட்டு அவர்கள் போய் கொண்டிருப்பார்கள். அவருடைய பிரயாணம் வந்து இரவிலே இருக்கும், பகலிலே இருக்கும். அந்த பிரயாணத்தின் மத்தியிலே எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே போய் எருசலேமிலே கர்த்தருக்கு பலியிட்டு விட்டு நாம் திரும்ப நம்முடைய தேசத்துக்கு வர முடியுமா என்று சொல்லக்கூடிய நிலையில் கடந்து செல்லும்போது தான் அதற்கு முன்பாக அங்கே சென்று வந்த மக்கள் இந்த சங்கீதத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதில்லை தூங்குவதும் இல்லை, அவர் எந்த வேளையிலும் நமக்கு துணையாக இருப்பார். நீங்கள் பிரயாணப்பட்டு அவரை ஆராதிக்க முடியாய் கடந்து செல்கிறதுனாலே அவர் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களை காத்துக்கொள்வார். அவர் உங்கள் உங்களை காக்கிறவர், அவர் உறங்க மாட்டார், தூங்க மாட்டார். எனவே நீங்கள் ஒரு வேளை தூக்க கலக்கத்தில் உங்கள் கால்கள் சறுக்கினாலும் அவர் உங்களுடைய கால்களை சறுக்காதபடி காத்து நடத்தி கொண்டு போவார் என்று சொல்லி அந்த அர்த்தங்களை சொல்லி இந்த சங்கீதமானது எழுதப்பட்டிருக்கு. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையின் பயணத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டோம், அவரை ஆராதிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் சில வேளையில் நெ ஏற்படக்கூடிய சம்பவங்களை பார்க்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடந்து சென்ற பாதையில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருவதற்கு விட்டுவிட்டாரோ என்று சொல்லக்கூடிய நிலை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படலாம். அல்லது நமக்கு ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது இந்த காரியம் தவறாய் முடிந்து விட்டால் என்று சொல்லி நமக்குள்ள ஒரு பயத்தினாலே எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஏதர்வே நமக்கு சம்பவிக்கிறதுக்கு முன்பாகவே நம்முடைய வாழ்க்கையில் சொல்லிவிடுவோம், ஐயோ ஆண்டவர் என்னை கைவிட்டாரே என்று சொல்லக்கூடிய காரியத்தை. ஆனால் முடிவு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன சொல்லிடுவாங்க, பதறி போய் வார்த்தையை விட்டு விடுவாங்க. ஐயோ கர்த்தர் என்னை கைவிட்டார் அப்படி சொல்லக்கூடிய காரியத்தை சொல்லிவிடுவாங்க. அந்த பதறி சொல்லக்கூடிய காரியத்துக்காக தான் இன்றைக்கு இந்த வசனம் சொல்லுகிறது. இஸ்ரவேலை காக்கிற உறங்கவில்லை, தூங்குறதும் இல்லை, அவர் காக்கிறவர். நம்ம பதறி போய் இந்த காரியத்தை ஆண்டவர் சமூகத்தில் நாம் பேசிவிடக்கூடாது என்பதைத்தான் இங்கே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் ஒரு நாளும் இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்கவில்லை, தூங்கு, எல்லா நாட்களிலும் எல்லா மணித்துளிகளிலும் அவர் நமக்கு காவலாய் இருக்கிறார், காக்கிறவராய் இருக்கிறார் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. இந்த சிறு சிறு சம்பவங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் சம்பவிக்கக்கூடிய காரியத்தை வைத்து முடிந்து விட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் போய்விடுகிறோம். கொஞ்ச நேரத்தில் நாம் தேவனுடைய சமூகத்தை விட்டு தூரமாய் போனது போல் இருக்கக்கூடிய நிலைக்கு நாம் கடந்து வந்துவிடும். காரணம் அவிசுவாசம். நம்ம நடக்க ஆரம்பிக்கும் போது விசுவாசத்தோடு நடக்க ஆரம்பிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் கைவிட மாட்டார். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதில்லை, தூங்கவும் இல்லை, என் கால் சறுக்கிறதுன்னு சொல்லும்போது அவருடைய கிருபை நிச்சயமாக என்னை தாங்கிக் கொள்ளும் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் நாம் கர்த்தருக்குள்ளாய் ஓட ஆரம்பிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை சறுக்கி விழும்படியாய் விடமாட்டார். கரம் பிடித்து நடத்தி ஆசீர்வதிப்பார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சில காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் சம்பவிப்பதற்கு முன்பாகவே இது சம்பவித்து விட்டது என்று சொல்லி நாங்கள் கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் உம்மை விட்டு தூரமாய் போய்விடுகிறோம். கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டார், கர்த்தர் என் குடும்பத்தை கைவிட்டு விட்டார் என்று சொல்லியெல்லாம் பல விதத்தில் புலம்பி கர்த்தருடைய சமூகத்தில் குறைவுள்ளவர்களாக நாங்கள் மாறி போய்விடுகிறோம் அப்பா. அதை காத்திருந்து இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்திருந்து அதனுடைய முடிவை நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு நாங்கள் எங்களை ஒரு நாளும் ஒப்பு கொடுக்கிறதே கிடையாது. நாங்களாவே சில காரண காரியங்களிலே யூகித்து கொண்டு இப்படி சம்பவித்து விடும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை சம்பவித்து விட்டது என்று சொல்லி நினைத்து நாங்கள் உம்மை விட்டு தூரமாய் போய்விடுகிறோம். எங்களுடைய ஜெபம் நின்று போய்விடுகிறது. உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்ப்பது நின்று போய்விடுகிறது. சில காலங்கள் அப்படியே ஸ்ட்ரக்காகி போன ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃபாகி போய்விடுகிறப்பா. அதற்கு காரணம் எங்களுடைய வாழ்க்கையில் பதஷ்டம் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் அப்படிப்பட்ட காரியங்களுக்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுத்து விடுகிறோம். தயவாய் கர்த்தா நீர் மன்னித்து, நீர் ஒரு நாளும் நீர் எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. இஸ்ரவேலை காக்கிற உறங்கும் முதலே தூங்குறவர்களே சொல்லப்பட்டிருக்கப்பா. அப்படி இந்த வார்த்தையின்படி காக்கிற தேவன் நிச்சயமாக எங்களை கைவிட மாட்டீர். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே கர்த்தாவே, நாங்கள் சில வேளைகளில் நாங்களாக யூகித்து கொள்ளுகிறதுனாலே இப்படி ஆய்விட்டால் என்ன ஆகும் என்று சொல்லி எண்ணுகிறதுனாலே நாங்கள் கர்த்தர் எங்களை கைவிட்டு விட்டார் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு போய்விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரவேலை காக்கிற ஒருவர் தூங்கவில்லையும் சொல்லப்பட்டிருக்கப்பா. அப்படியா நீர் கர்த்தாவே காக்கிற தேவன் என்பதை அதன் முடிவிலே அது விளங்கும் என்று சொல்லப்பட்டபடி கொஞ்சம் கர்த்தருக்காக காத்திருந்து அதனுடைய முடிவை கர்த்தாவை கண்டு கர்த்தரை துதிக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒவ்வொருவரையும் பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிற கர்த்தாவே, எங்களை பலப்படுத்திலும் நாங்கள் மனிதர்கள். எனவே கர்த்தாவே எங்களிடத்துல குறைவுகள் உண்டு. நீர் கிருபையாக இறங்கி கர்த்தாவே இந்த காலை வேளையில் யாரெல்லாம் பதஷ்டப்பட்டு இதான் முடிஞ்சு போச்சு, இனிமேல் ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லி இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்கலாம். அன்றைக்கு லாசருடைய சகோதரி சொன்னது போல் எல்லாரும் உயிர்த்தெழும்போது உயிர்த்தெழுவாங்க, இப்போ எழும்ப எந்திருக்க மாட்டான் என் த எங்கள் சகோதரன் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு நிலைக்குள்ள போனது போல் இல்லாதபடி கர்த்தாவே கர்த்தரால் எல்லாம் கூடும், அவர் எங்களை கைவிடவே மாட்டார்னு சொல்லி இந்த காலையில் தங்களை பலப்படுத்திக் கொள்ள கிருபை செய்யுங்க. ஒரு குடும்பத்தை ஆசீர்வதிங்க. அவர்கள் மீண்டுமாய் உம்மை துதித்து சோத்திரித்து ஆராதிக்க முடியாய் இந்த வாழ்க்கையில் நன்மைகளை கொடுத்து ஆசீர்வதிங்க பிதாவே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் கைவிடவே மாட்டார். நாம் கைவிட்டது போல பல காரியங்களை யூகித்து கொண்டு கொஞ்ச நஞ்சம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கிறதை நாம் என்ன பண்ணுறோம், விழுந்து விடுகிறோம். அப்படி இல்லாதபடி கர்த்தரை பற்றி கொண்டிருப்போம். கர்த்தர் நிச்சயமாய் இந்த கால வேளையில் அவர் உறங்குறவர் இல்லை, தூங்குறவர் இல்லை, உங்களை காக்கிறவர் என்பதை விளங்க பண்ணுவார். God bless you.